நிறைந்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் கிரக பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுது அப்படின்றத தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக கும்பராசி என்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள் வாழ்க்கையில் தன்னடக்கம் கொண்டவங்க தன்னம்பிக்கையோடு உங்களுடைய முயற்சிகளை செய்யக்கூடியவங்க எதையும் செஞ்சுட்டு சொல்லணும் சொல்லிவிட்டு செய்யக்கூடாதுன்னு நினைப்பீங்க உங்களை பற்றி நீங்கள் பெருமையாக பேச மாட்டீங்க மற்றவங்க உங்களை பெருமையை பேச வைப்பீங்க பேசணும்னு நினைப்பீங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகள் எதுலேயுமே மற்றவங்களை காயப்படுத்தாமல் உங்களுடைய வார்த்தைகள் கூட அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டையும் பண்ணுவீங்க இன்றைக்கு வரைக்கும் உங்களால் நன்மை அடைஞ்சவங்க நலன் அடைஞ்சவங்க தான் இருப்பாங்களே தவிர கெட்டவங்களோ பாதிக்கப்பட்டவங்களோ இங்கே இல்லை அப்படி பாசத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்த நல்ல விஷயங்கள் மற்றவங்களுக்காக பார்த்து பார்த்து நல்லது செஞ்சு இன்னைக்கு அதனாலேயே பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய நிலை கும்பராசி அன்பர்களுக்கு மட்டுமே ஏன்னா நம்பி ஏமாறக்கூடிய சூழல் மட்டும் அல்லாமல் தன்னை சார்ந்தவங்களை இழந்து கஷ்டப்படக்கூடிய நிலையும் கடந்த ஏழுச்சனினாலே நிறைய சிரமங்களுக்கு ஆளாகிட்டீங்க ஏன்னா உங்களை சார்ந்தவங்களே நீங்கள் இழந்தீங்க நிறைய இழப்புகளை சந்திச்சிங்க குறிப்பாக சொல்லணுன்னா தொழில் சார்ந்த ரீதியில் பெரிய லெவலில் சிக்கல்களை சந்தித்து இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானீங்க செய்த வேலையில் நிறைய நெருக்கடிகளையும் மன அழுத்தங்களையும் இனம் புரியாத வழி வேதனைகளையும் மனசுக்கு பிடிக்கலனாலும் தன் குடும்ப சூழலுக்காக அந்த வேலையை செய்த தீரணுமென்ற நிபந்தனைக்கு ஆளாகி செய்தீங்க கஷ்டப்பட்டீங்க ஆனால் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க நல்லா நினச்சாங்க உங்களோட தகுதி இல்லாதவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சது நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உண்டாச்சு ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க ஏன்னா கடின உழைப்பாளிகள்னா கும்பராசி தான் அப்படி கடின உழைப்பாளிகளாக இருந்தும் உங்களுடைய முயற்சிகள் எதுவுமே உங்களுக்கு அடையில குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்களும் இல்லைன்ற அளவுக்கு நீங்கள் ஒரு உதாரணம் ஏன்னா நம்பிக்கை நாணயம் குடுக்கல் வாங்கல பர்ஃபெக்டாக இருக்கணும் வாங்க வாங்கின நேரத்தில் கொடுக்கணும்னு நினச்சவங்க தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்க நீங்கள் அப்பேற்பட்டால் உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் எங்கே பாதிக்கப்பட்டுருமோன்ற பயம் உங்களுக்குள்ளே உருவாயிடுச்சு இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திச்சிட்டீங்க பல யோசனைகள் படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கு சிந்தனைகள் நைட் ரெண்டு மணி மூணு மணியெல்லாம் ஆகிடும் நீங்கள் தூங்குறதுக்கு சில நேரத்தில் தூக்கம் தெளிஞ்சு திடீர்னு எந்திரிச்சு வெளியில் வந்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு சில வழிவேதனை இதில் சொந்த பந்தங்களால் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டீங்க அப்பேற்பட்ட உங்களுக்கு மீண்டும் அவங்களுக்கு எதிரில் வாழ்ந்து சாதித்து ரீஎன்ட்ரி கொடுத்து வாழக்கூடிய அற்புத வாய்ப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் கிரக அமைவுகள் உங்களுக்கு உண்டாக்கும் எப்படின்னா உடைய ராசியில் ஜென்மச்சனி ஒருபுறம் மறுபுறம் உங்களுக்கு நான்காம் வீட்டில் இருந்து மன உளைச்சல கொடுத்த குரு பகவான் கிட்டத்தட்ட அது குறிப்பாக அந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து நிறைய பிரச்சனைகள் வரிசையா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பிளாக் ஐட்டே வர மாதிரி ரொம்பவும் அப்படியே சரிவுகளும் நோக்கி மன அமைதி இல்லாத மாதிரி ஒருபுறம் புறம் ஒருபுறம் அர்த்தாஷ்டம குரு இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டிலேயே ராகு குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்தா எப்படிங்க இருக்கும் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் குழப்பங்கள் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம அவங்களுடைய தீ சேரா அதாவது கூடா நட்பு தேவையில்லாத பிரச்சனைகள் அவங்க ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவை நோக்கி அவங்க பயணம் பண்ணக்கூடிய நிலைமை உருவாங்கன்னா அது எவ்வளோ பெரிய வழி வேதனைகள் கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் அதுவும் மற்றவங்களாலதான் உங்களுக்காக உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்காது மூன்றாவது நபர்களால ஒரு சில பிரச்சனைகள் ஏன் உங்களுடைய உடன்பிறப்புகளால் அவங்களுடைய உடன்பிறப்புகளால ஏதோ ஒரு விஷயத்தினால ஆரம்பிச்ச ஒரு சில வார்த்தைகள் இன்னைக்கு உங்களுக்குள்ள பெரிய லெவல்ல விரிசல்கள் உண்டாகக்கூடிய ஒரு நிலை சில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலை இப்பேற்பட்ட ஒரு மன அழுத்தங்களை கடந்து வந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் பயிற்சியாக கூடிய ஒரு நிலை ஆக முக்கிய கிரகங்கள் வருடக்கோள்களாகப்பட்ட நான்கு கிரகங்களும் உங்களுக்கு அருமையான இடத்துல பெயர்ச்சியாக போகுது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த வருடம் பிறந்ததுமே ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி குரு வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வரார் இது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும் குடும்பம் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி அவர்தான் லாபஸ்தானத்திற்கு அதிபதி அவர்தான் அப்போ அவர் வைக்கிற நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வரும்போது ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும் அதற்கு அடுத்தது உங்களுக்கு வந்து மார்ச் மாதத்தில் ஜென்மச்சனி வாழ்க்கையில இந்த ரெண்டரை வருஷமா இருந்த இந்த ஜென்மச்சனி உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கெடுத்துருச்சு உங்களுடைய முயற்சிகளையும் கெடுத்துருச்சு கையும் காலும் கட்டு போட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சா ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்குமோ அப்படி உங்களால என்ன முயற்சி எடுத்தாலும் கஷ்டப்பட்டு கடந்த காலகட்டங்களில் எல்லாத்தையும் ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் முடித்து ஒரு நல்ல ப்ராஜெக்ட் உண்டாக்கி ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டாக்கியிருப்பீங்க இருப்பீங்க ஒரு நல்ல இலக்கை நல்ல வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களை நெருங்கி வந்து இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அப்படியே தடையாயிட்டே வந்திருக்கும் ரொம்ப ரொம்ப வேதனைக்கு கூடிய ஒரு நிலம் அப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு காரணமாகப்பட்ட இந்த ஜென்மச்சனி முழுவதும் உங்களை விட்டு அப்படியே பாதச்சனைக்கு அதாவது இரண்டாம் வீட்டிற்கு போகிறார் அப்போ இந்த ஜென்மச்செனி நீங்கும்போது நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் செலவு மருத்துவ பாதிப்புகள் ரீதியில் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் ஒரு தீர்வு கிடைக்காம எதுலேயுமே ஒரு கிளாரிட்டி இல்லாமல் விபத்துகள் வண்டி வாகன விபத்துகளில் பாதிக்கப்பட்டவங்களும் அதிகம் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடம்பில் வந்து ஜவ்வு நரம்பு குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் வரைக்குமே பாதிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் சிலர் பிரச்சனைகளை சம்மந்த சந்திச்சிருப்பீங்க வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க அப்போ கும்பராசி அன்பர்கள் ஆரோக்கிய ரீதியிலையும் பாதிக்கப்பட்டுட்டீங்க நான் சொன்ன மத்த கொடுக்கல் வாங்கல் தேவி குறிப்பாக கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம கடனால நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை இது எல்லாத்துக்குமே ஒரு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை எங்க உருவாகுதுன்னா இந்த குருவால் உருவாக்குது எப்படின்னா மே மாசம் குரு பயிற்சி ஆகுது ஜனவரி மாதம் குரு வக்ரம் இயல்பு நிலைக்கு வராரு இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் இதற்கு நடுவுல மார்ச் மாதத்தில் உங்களுக்கு சனி பகவானது பயிற்சி பெரிய லெவலில் பலத்தை உண்டாக்கிடும் டாப் பொசிஷன்ல பலத்தை உண்டாக்கிடும் இதுல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மே மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேது பயிற்சியும் உருவாகிடும் ராகு வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிலிருந்து ஒன்றாம் வீட்டுக்கு வந்துடுவார் கேது எட்டாம் இருந்து ஏழாம் வீட்டிற்கு வந்துடுவார் அப்போது இந்த அமைவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான அமைவு அதுலேயும் குரு பகவான் உங்களுக்கு வந்து ஐந்தாம் வீட்டிற்கு போகிறாருங்க மே மாதம் பதினஞ்சாம் தேதி ஐந்தில் குரு நின்றால் அவரது பார்வை விழக்கூடிய இடம் பாருங்க ஒன்று உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் விழும் ஐந்தில் இருக்கக்கூடிய குரூப் பார்வை உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் விழும் அடுத்தது நூற்றி எண்பது டிகிரியில் சரியாக உங்கள் லாபஸ்தானத்தில் விழும் அடுத்தது உங்கள் ராசி மேலே விழும் உங்களையே குரு பார்ப்பார் அப்போது இத்தனை நாளாக கஷ்டப்பட்ட அந்த தொழிலை மாபெரும் வளர்ச்சி அடைய போகிறீங்க வளர்ச்சி மட்டும் இல்லைங்க அதிலிருந்து தடையெல்லாம் உடைய போகுது பார்ட்னர்ஷிப் ரீதியில் சிக்கல் இருந்தால் பார்ட்னர்ஷிப்புக்கு பதிலடி கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய மூமெண்ட் டாப் பொசிஷனில் இருக்கும் அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வேலையாட்கள் ஒத்துழைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க கடந்த காலகட்டங்களில் அவங்களுடைய ஒத்துழைப்பு இப்போ கிடைக்கும் உங்களுடைய வேகம் அதிகரிக்கும் ஒரு இருந்து இன்னும் நாலு இடத்துல உங்களுடைய பிரான்ச் தொடங்கி ஒரு அடுத்த கடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் தொழிலில் உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய கடன் சுமைகள் வரவு செலவு கொடுக்கல்வாங்க எல்லா விதத்துலேயும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும் பெரிய லெவலில் உங்களுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டியை உருவாக்கிடுவீங்க அடுத்தது வீடு பூமி மண் மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயத்தை அடைவீங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் சுபகாரியம் சுப விஷயங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க நல்ல நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கப் போகுது குறிப்பாக சொல்லணுன்னா திருமண முயற்சிகள் தடப்பட்டு இருந்து அந்த தொ திருமண முயற்சிகள் உங்களுக்கு கைக்கூடி வரும் அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் கடந்த காலகட்டங்களில் மனவ வரைக்கும் போய் கூட தடையை வெளியில் வந்திருப்பீங்க நிறைய தடைகள் நிறைய தாமதங்கள் மன அழுத்தங்கள் சிலருக்கு டைவர்ஸ் ஆகி மறுமணத்திற்கு எதிர்பார்த்து நின்று இருந்திருப்பீங்க அந்த மறுமணம் கூட கை கொடுத்துருக்காது இப்போ இந்த வருஷத்தில் அது கை கொடுக்க போகுது அதற்குரிய மூமெண்ட் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும் தனம் பணம் கொடுத்த பணம் கைக்கு வராமல் வாங்காத உடனுக்கு வட்டி கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க அது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய தருணங்களில் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கப் போகுது வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும் இடமாற்றங்கள் பிடிச்ச இடத்துக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் சம்பள உயர்வு உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் டெம்ப்ரவரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்டும் நல்ல நட்புகளும் அதனால் நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க சினிமா துறையில் இருக்கிறவங்களும் சரி டெக்ஸ்டைல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களும் சரி பெரிய லெவல் ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது ரியல் எஸ்டேட்டும் விவசாய துறை சார்ந்த ரீதியிலையும் ஒரு நல்ல மேன்மையை அடைய போகிறீங்க கனரக வாகனங்கள் சார்ந்த ரீதியில கடந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களுக்கு செலவுகள் விபத்துகள் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அது எல்லாத்துக்கும் சார்ந்து இந்த வருடங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் உண்மையிலேயே இந்த வருடம் எனக்கு வந்து உங்களுக்கு சொல்லும் பொழுது ஒரு எனக்கே ஒரு மனநிறைவாக இருக்குது கும்பராசிக்கு அவ்வளோ ஒரு ரிலீஃப்னஸ் நிறைய முடிக்க முடியாத காரியங்களை முடிப்பீங்க ரொம்ப நாளாக இழுவையில் இருக்கிற விஷயங்களை செய்து முடிப்பீங்க குடும்பத்தில் அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகள் இவங்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் அவங்களுக்குரிய பிரச்சனைகள் நீங்கள் சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அளிக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது வெளிநாடு முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு நின்று கட்ட பணம் கைக்கு வரல வெளிநாடு போக முடியல நினைச்சிங்கன்னா இப்போ அதற்குரிய முயற்சி எடுங்க போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது அடுத்தது வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல இலக்கு நோக்கி வந்தேன் ஆனால் இந்த ஜென்மச்சனினால எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு பாதிக்கப்பட்டு வெறுங்கையோட நிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகிட்ட மீண்டும் ரிலீப் ஆகணா வளர்ச்சி அடையணா நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வளர்ச்சி உங்களுக்கு நூறு சதவீதம் இருக்கு மூப்பண்ணுங்க ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு கால அமைப்பாக இது இருக்கும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது அவங்களுக்கு நீங்க பார்த்து பார்த்து செய்த திருமண ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மையை உருவாக்க போறீங்க அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் அமையும் தொழில் ரீதியில் மாற்றங்கள் பிறக்கும் மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம் அதில் எந்த மாற்றம் இல்லை ஐம்பது அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பென்ஷன் சம்மந்தப்பட்ட பணம் வரலை நிலுவைத் தொகை வரலை வருமான நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வரும் பிள்ளைகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் ஆரோக்கிய ரீதியில் மாற்றங்கள் பிறக்கும் மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்குரிய ஒரு கால அமைவுகளாக இருக்கும் புது புது தொழிலை தொடங்குவீங்க சிறு குறு தொழிலில் செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டங்களில் செய்து சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க நான் வேலையில் இருக்கிறேன் ஒரு டிரைவர் வேலையில் இருக்கிறேன் ஒரு ஜவுளித்துறையில் ஒரு வேலையில் இருக்கிறேன் ஆனால் லேபராக தான் இருக்கேன் இன்றைக்கி வரைக்கும் வாங்குகிற சம்பளத்துக்கு என் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இல்லை கடன் தான் அதிகமாகுது நாளுக்கு நாள் பிரச்சனைகள் தான் அதிகமாகுதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வேலையில் மாற்றம் பிறக்கும் நல்ல ஒரு ஒரு வருமானம் உங்களுக்கு இன்னும் அதிகரிக்கும் சிறு குறு தொழிலை ஆரம்பிக்குப்பீங்க ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க கண்டிப்பாக கும்பராசி என்பர்கள் இத்தனை நாளாக பட்ட கஷ்டத்தை நினச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது வருடத்தை விட்டுறாதீங்க ஸ்ட்ராங்காக இறங்கி ஒரு சக்ஸஸ் அடைங்க உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமையை கடந்து வந்த உங்களுக்கு அவங்களுக்கு எதிரில் ரீஎன்ட்ரி கொடுத்து பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்குவீங்க இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வருஷமாக உங்களுக்கு இருக்கும் ஆக நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோட்சார ரீதியில் சொல்லியிருக்கிற உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் பொறுத்தே பலன்கள் மாறுபடும் உங்கள் லக்னம் இருக்கு அந்த லக்னத்துக்கு சார்ந்தவாறு இந்த அமைவுகள் மாறுபடும் உங்கள் சுய ஜாதகம் ரொம்ப முக்கியம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தே உங்களுடைய பலன்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் இன்னுமே அதை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க அது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவ விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்களும் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லும் உங்களுக்கு கிடைக்கும் ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் அந்த மாற்றங்கள் வளர்ச்சி ப்ளஸ் எல்லா விதத்திலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்